அன்பிற்கினிய தமிழ் நெஞ்சங்களுக்கும் அருமை மாணவ செல்வங்களுக்கும் இனிய வணக்கம். நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். அன்பிற்கினிய மாணவர்களே, இன்றைய இந்த வகுப்பில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடம் மாணிக்கவாசகர் இயற்றிய திருவாசகம் என்கிற நூலிலிருந்து புல்லாகி பூடாய் என்று தொடங்குகிற ஒரு பாடல். இந்த பாடலின் வழியே நாம் அறிந்து கொள்ள இருப்பது யாது என்றால், இந்த உலகத்திலே பிறந்து வாழ்ந்திருக்கிற நாம் துன்பமற்று இன்பமான ஒரு நிலையிலே பிறரோடு உன்னதமான அன்பான அணுகுமுறையிலே வாழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நமக்கு இறை சிந்தனை அவசியம். எவ்வாறு அவசியம்? இந்த பாடலில் மாணிக்கவாசகர் தெளிவுறுத்துவதை நாம் அறியலாம். மாணிக்கவாசகர் இயற்றிய திருவாசகம் என்கிற நூலில் சிவபுராணம் என்கிற ஒரு பகுதி உண்டு. திருப்பெருந்துறையிலே மாணிக்கவாசகர் இறைவனால் ஆட்கொள்ளப்பெற்ற இடம் திருப்பெருந்துறை. குருந்த மரத்தடியில் ஞான குருவால், சிவன் என்று சொல்லக்கூடிய ஞான குருவால் ஆட்கொள்ளப்பட்ட இடம். அந்த திருப்பெருந்துறையிலே மாணிக்க வாசகர் அருளிய பாடல்தான் இந்த பாடல். பாடலை முதலில் நாம் கவனிக்கலாம். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல் விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் என்று குறிப்பிடுகிறார். இப்படியான தாவர சங்கமத்துக்குள்ளே எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான் என்று இறை அடியை நோக்கி அவர் பாடுகிறார். எவ்வாறெல்லாம் பிறந்திருக்கிறாராம்?
புல்லாகி பூடாய் புல் நமக்கு தெரியும், ஓரறிவு தாவரம். பிறகு பூடு, பூடு என்பதும் பூண்டு, ஒரு வகை செடி வகை. புழு ஊர்வன. மரம் நமக்கு தெரியும். பல் மிருகமாகி, ஐந்தறிவு கொண்ட மிருகங்கள். இப்படியான ஐந்தறிவு வரையுள்ள உயிரினங்களை, அந்த உயிரினங்களாகிய அந்த பிறப்பிலெல்லாம் பிறந்திருக்கிறேன் எம்பெருமான் என்று சொல்லுகிறார். பல்விருகமாகி பறவையாய் பறவையாய் பிறப்பெடுத்தும், பாம்பாகி பாம்பாய் பிறப்பெடுத்தும், கல்லாய் உணர்வற்ற நிலையிலே இருக்கக்கூடிய அந்த கல் போன்ற தன்மையிலே, பிறகு மனிதராய் பேயாய் உடலற்ற நிலை, கணங்களாய் ஐம்பௌதீகங்கள் ஐம்பூதங்கள் என்று குறிப்பிடுகிறோமே, இப்படி கணங்களாய் வல் அசுரராகி அசுரத்தனமான எண்ணத்தை வெளிப்படுத்துகிற நிலையிலும் இருந்து முனிவராய் மனம் செம்மைப்பட்டு வாழுகிற அந்த முனிவராய் தேவராய் செல்வத்திற்கெல்லாம் அதிபதி என்கிற நிலையிலே செல்வ செழிப்போடு வாழ்கிற அந்த தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள், செல்லா நின்ற சென்று கொண்டிருக்கிற பல வகையான பிறப்புகளை தன்னுள் கொண்டு சென்று கொண்டிருக்கக்கூடியதுதான் இந்த பூமி. இதைத்தான் தாவர சங்கமம் என்று குறிப்பிடுகிறார். மாணவ செல்வங்களே, தமிழ் என்பது நம் வாழ்க்கை தெளிவை கொடுக்கக்கூடியது. அந்த வகையில் உன்னிப்பாக கவனித்து வாருங்கள். இந்த தாவர சங்கமத்துக்குள்ளாக எப்படிப்பட்ட பிறப்புகளையெல்லாம் எடுத்து பிறந்து இளைத்து விட்டேன் எம்பெருமான் என்று சொல்லுகிறார். இப்படி மாணிக்க வாசகர் பாடுகிறார் என்றால் அவருக்குள்ளாக இருந்த சிந்தனையை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். எப்படிப்பட்ட பிறப்புகளையெல்லாம் ஒரு மானிடர் எடுக்க முடியும், ஒரு உயிரினம் எடுக்க முடியும்? இதையெல்லாம் அவர் அறிந்திருந்த காரணத்தினால் அல்லவா இந்த பாடலை அவரால் இவ்வாறு எழுதியிருக்க முடியும்.
மனித பிறப்பு பற்றியும் பல்வகையான பிறப்பு நிலைகளை பற்றியும் மாணிக்க வாசகர் அறிந்திருக்கிறார் என்றல்லவா நாம் எடுத்துக்கொள்ள முடியும். புத்தர் கூட ஒரு இடத்திலே சொல்லுவார், தான் ஒரு செல் அமீபாவாக இருந்ததை உணர்கிறேன் என்று. ஆக இந்த விண் என்கிற ஒன்று 5 பௌதிகங்களாகவும் பரிணமித்து ஓரறிவு முதல் 6 அறிவு வரையுள்ள உயிரினங்களாகவும் மலர்ந்திருக்கிறது என்பதையும் நாம் இங்கு அறிய முடிகிறது. அதே நேரம் இந்த பிறப்பு என்று சொல்லக்கூடியது கர்ம வினைகளுக்கு ஏற்ப அமையும். கர்மா வினை எல்லாம் செயல் என்கிற ஒன்றை குறிக்கக்கூடியது. இன்றைய நம் வினை நாளைய நம் விதி என்றும் சொல்லலாம். இன்றைய நம் வினை நாளைய நம் விதி. இதைத்தான் வினைப்பதிவே தேகம் கண்டாய் என்று பெரியவர்கள் சொல்லுவார்கள். நம்முடைய வினைப்பதிவின் அடிப்படையிலே இந்த உடலை எடுத்திருக்கின்றோம் என்று பெரியோர்கள் சொல்லுவார்கள். ஆகவே தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று புறநானூற்றிலே கணியன் பூங்குன்றனார் சொல்லிய அந்த செய்தியும் இங்கு நாம் நினைவு கூறுவது நல்ல நிலையில் இருக்கும். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நற்றிணையில் கூட மிளைக்கிடான் நல்வேட்டனார் என்று ஒரு புலவர் சொல்லுவார். நெடிய மொழிதலும் கடிய ஊர்தலும் செல்வமன்று, அது செய்வினை பயனே. நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகளின் பயனாகத்தான் நமக்கு அந்த செல்வங்களும் பதவிகளும் ஆளுமைகளும் கிடைக்கின்றன என்று. ஆக தமிழ் மரபிலே இப்படியான ஒரு பிரபஞ்சம் தழுவிய சிந்தனை இருந்திருக்கிறது என்பதை சங்க காலம் முதல் நாம் தொடர்ச்சியாக அறிய நேரிடுகிறது. இங்கு பக்தி இலக்கிய காலத்திலே, பல்லவர் காலத்திலே, சற்றேறக்குறைய கிபி 9ஆம் நூற்றாண்டு அளவிலே தோன்றிய மாணிக்க வாசகரும் பிரபஞ்ச நிலையையும் இறை நிலையையும் உணர்ந்திருக்கிறார் என்பதை இப்பாடல் வழியும் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது.
அதே நேரம் எத்தனை பிறப்புகள் எடுத்தாலும் இந்த பிறப்பினால் நேர்வது மகிழ்ச்சி மட்டும் கிடையாது, அதனால் நமக்கு ஏற்படுவது சோர்வே என்று சொல்லுகிறார். இளைப்புதான், இளைப்புதான் ஏற்படும் இந்த பிறப்பால். உடல் எத்தனை செயல்பாடுகளை செய்தாலும் அதனால் ஏற்படுவது இளைப்புதான் ஏற்படும். அந்த உயிர் மனம் ஒரு நல்ல செயலை மேற்கொள்ளுகிற போது அது உயிருக்கு ஆக்கத்தை கொடுக்கும். நாம் எந்த ஒரு செயலை செய்தாலும் ஒன்று உடலுக்கு பலன் கிடைக்க வேண்டும் அல்லது உயிருக்கு பலன் கிடைக்க வேண்டும். அந்த வகையிலே மாணிக்க வாசகர் சொல்லுகிற இந்த கூற்றை நாம் எண்ணி பார்க்கிற போது எத்தனை பிறப்புகள் எடுத்தாலும் அதனால் மனதின் முழு மகிழ்ச்சியை அடைய முடியவில்லை. அந்த மனதின் முழு மகிழ்ச்சி என்பது பிரபஞ்சத்தினுடைய ஆதி நிலையை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அந்த நிலையிலிருந்து தோன்றிய அத்தனை உயிரினங்களும் நம்மை போன்றன என்கிற சிந்தனை அவசியம். நம்மை போல்தான் பிறவும் என்று எண்ணி செயல்படுதல் வேண்டும். பிற உயிர்களையும் தன் உயிர் போல் எண்ணி செயல்படுதல் வேண்டும் என்கிற சிந்தனையும் இங்கு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய சிந்தனையாகவே இருக்கிறது. அன்பானவர்களே, மாணிக்கவாசகர் மேலும் ஓரிடத்தில் இந்த பிரபஞ்சம் எப்படி மலர்ந்தது என்பதையும் சொல்லியிருக்கிறார். வானாகி மண்ணாகி வளியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோன் ஆகி யான் எனது என்று அவரவரை கூத்தாட்டுவான் ஆகி நின்றாயை என் சொல்லி வாழ்த்துவனே என்று சொல்லுகிறார். பிரபஞ்சத்தின் தோற்றத்தை இங்கு பேசுகிறார். முதலில் வானாகி விண் ஏற்பட்டு, மண்ணாகி அது மண்ணாக மாறி, வளியாகி, வளி என்றால் காற்று, வளியாகி ஒளியாகி வெளிச்சமாக மாறி, பிறகு ஊன் உயிர், ஊனாகி உயிராகி. ஊன் என்பது உடல், உயிர் என்பது உயிர், அதுவே மனமாகவும் செயல்படுகிறது. ஆக ஊனாகி உயிராகி அதற்கு பிறகுதான் உண்மையுமாய் இன்மையுமாய். ஒரு உடல் உயிரோடு தோன்றிய பிறகுதான் உண்மை இன்மை என்கிற நிலையே நமக்கு தெரிய வருகிறது. கண்ணால் காணக்கூடியன உண்மை என்றும், கண்ணால், இந்த புற கண்களால் காண இயலாதவற்றை இன்மை என்றும் அறிகிற நிலை உடலோடு கூடிய உயிர் நிலைத்த பிறகுதான் தெரிய வருகிறது. அதற்கு பிறகு கோன் ஆகி, கோன்னா தலைமை. இப்ப தலைமை, நான் தான் பெரியவன் என்கிற எண்ணம் ஏற்படுகிறது. நான் எனது என்கிற நிலை சிலரெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையிலே அடைகிற பல வகையான துன்பங்களுக்கு காரணமாக இருப்பது நான் எனது என்கிற அந்த நிலைதான். இப்படி யான் எனது என்று அவரவரை கூத்தாட்டுவான் ஆகி நின்றாயை என் சொல்லி வாழ்த்துவனே. இப்படியாக மனிதர்களுக்குள்ளே யான் எனது என்கிற நிலைகளை மனதிற்கொண்டு செயல்பாடுகளை விளைவிப்பவன், திருவிளையாடல்களை நிகழ்த்துபவனாக இருக்கக்கூடிய இறைப்பொருளே, பரந்த பொருளே, மெய்ப்பொருளே, உயர்ந்த பொருளே, உன்னை நான் என்ன சொல்லி வாழ்த்துவேன், எல்லாமுமாக நீயே இருக்கிறாயே என்பதையும் மாணிக்கவாசகர் இந்த பாடலிலே வலியுறுத்தி இருப்பதை, தெளிவுபடுத்தி இருப்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. அன்பு மாணவ செல்வங்களே, தமிழ் இலக்கியம் என்பது நமக்கு ஒரு தகவல்களை தரக்கூடியது மட்டுமன்று, தன் அகத்தை தகுந்த வழியிலே செலுத்துவது, அகத்தை பண்படுத்துவது. அகமேதானே பண்பாடாக வெளிப்படுகிறது. ஆக இந்த வகையிலே இந்த புல்லாகி பூடாய் என்று தொடங்குகிற இந்த பாடலின் வழியே மாணிக்க வாசகர் தான் பல பிறப்பு எடுத்ததாகவும் அத்தனை பிறப்புகளிலும் தான் இளைத்து விட்டதாகவும் மகிழ்ச்சியை பெற முடியவில்லை என்றும் அவர் தெரிவிக்கிறார். அப்படியானால் எங்குதான் அவர் மகிழ்ச்சியை பெற்றிருப்பார்? உலக வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை பெற முடியுமா முடியாதா? முடியும். எவ்வாறு முடியும் என்பதை அடுத்த பாடலில் அவர் விளக்குகிறார். இந்த வகுப்பில் நாம் பார்த்த இந்த பாடலை மீண்டும் ஒருமுறை நாம் சிந்திப்போம். பாடல் வரிகளை உற்று நோக்கி சொல்லி பாருங்கள். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல் விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம் பெருமான் என்று சொல்லுகிறார்.
நீங்கள் வாழ்க்கையை நோக்கிலும் தெளிவு பெறும் பொருட்டும் இந்த பாடத்தை கவனிக்க வேண்டும். தேர்வு நோக்கிலும் உரை எழுதுகிற அளவிலும் நீங்கள் கவனிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் பாடம் என்பது இருவகை வெற்றிகளை கொடுக்க வேண்டும். ஒன்று பாடத்தில் தேர்ச்சி, அது வேலை வாய்ப்பை கொடுக்கும். மற்றொன்று வாழ்க்கையில் தேர்ச்சி. இந்த பாடலுக்கான உரையை பாருங்கள். உலகின் கண், கண் என்றால் இடம். வேற்றுமைகளிலே ஏழாம் வேற்றுமை உருபு கண். இந்த உலகின் கண் புல்லாகியும் பூண்டாகியும் புழுவாகியும் மரமாகியும் பல்வேறு மிருகங்கள் பறவைகள் பாம்புகள் ஆகியும் உணர்வற்ற கல்லாகி கிடந்தும் மனிதராகியும் பேய்களாகியும் பூத கணங்களாகியும் வலிய அசுரர்களாகியும் தவ நெறி மிக்க முனிவர்களாகியும் தேவர்களாகியும் இயங்குவதான அசையும் பொருள் அசையா பொருள் என்னும் இவற்றுள் எல்லா பிறப்புகளிலும் சென்று பிறந்து யானும் இளைத்து விட்டேன் எம்பெருமான் என்று சொல்லுகிறார். அன்பு செல்வங்களே, இந்த சிந்தனைகளை எல்லாம் மனதில் இருத்தி நீங்களும் உங்கள் அகத்தே ஏற்படுகிற வினாக்களுக்கு விடை என்ன சிந்தித்து பாருங்கள். அடுத்த வகுப்பில் நாம் தொடர்ந்து பயணிப்போம். அன்பு செல்வங்களே, இந்த பாடலின் வழி நீங்கள் உணர்ந்ததை தொடர்ந்து யோசித்து பாருங்கள் என்று சொல்லி இந்த வகுப்பை இந்த அளவிலே நிறைவு செய்வது முனைவர் பச்சையப்பன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.